நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது VENGAL ASTRO TV. ஜோதிடம், வாஸ்து மற்றும் ஆன்மீகம் பற்றி மேலும் பல நல்ல தகவல்களை பெற வெங்கல் ஆஸ்ட்ரோ டிவியை லைக், ஷேர் மற்றும் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். இப்படிக்கு உங்கள் வெங்கல் எஸ் பத்மநாபன்.
முருகா.
யாரது?
ஞான பண்டிதா.
ஓ, ஔவையா?
ஞானப்பழத்தை பிழிந்து ரசமல்பினொடு நாம் உணவும் கொடுத்த முருகானி பிரணவ ஞானப்பழத்தை பிழிந்து ரசமல்பினொடு நாமும் கொடுத்த நல்ல குருநாதன் உனக்கென்ன விதம் இக்கனியை நாமியைவது என்று நாணித்தான். முருகானி பிரணவ ஞானப் பழத்தை பிழிந்து ரசமன்பினொடு நாம் உணவும் கொடுத்த நல்ல குருநாதன் உனக்கென்ன விதமிக்கனியை நாமீவது என்று நாணித்தான பணித்தலைய தரவில்லை. முருகானி பிரணவஞான பழத்தை பிழிந்து ரசமன்பினொடு நாம் உணவும் கொடுத்த நல்ல குருநாதன் நீ உனக்கென்ன விதமிக்கனியை நாமீவதென்று நாணித்தான பணித்தலைய தரவில்லை. அப்பணித்தலையர் தரவில்லையாதலால் முருகா உனக்குச் சாறு ஒரு பிழை இல்லையே. பிரணவஞான பழத்தை பிழிந்து ரதம் அன்பினொடு நாம் உண்ணவும் கொடுத்த நல்ல குருநாதன் நீ உனக்கென்ன விதமிக்க நீ நாமே வதல்து நாணித்தான். அப்பணித்தலைய தரவில்லையாதலால் முருகா உனக்குச் சாறு ஒரு பிழை இல்லையே. முருகா உனக்குச் சாறு ஒரு பிழை இல்லையே. வேலவா, வேதம் முற்றும் கற்றவன் நீ. அதை உன் தந்தைக்கு உபதேசம் செய்து தகப்பன் சுவாமி என்று பெயர் பெற்றவன். உனக்கு நான் அறிவுரை கூறலாமா? கூறும் அடியார்கள் வினை தீர்க்கும் குமரா, உன்னிடத்தில் குறை காணலாமா? அப்பா, ஞானப்பழமே நீ, உனக்கு ஒரு பழம் தேவையா? அன்பு தெய்வமே, அருள் வடிவே, சுட்ட பழம் வேண்டுமா சுடாத பழம் வேண்டுமா என்று என் அறிவிற்கு சுட்டிக்காட்டிய தமிழ்க் கடவுளே, நீ தவறு செய்யலாமா? அம்மையப்பனிடம் கோபப்படலாமா? வேண்டாம் ஐயா, வேண்டாம், நீ திரும்பிச் செல்.
ஔவையே, எவர் சொல்லுக்கும் நிற்காத நான் உன் குரல் கேட்டு நின்றதும் மீண்டும் திரும்பிச் செல்வேன் என்று முடிவு கட்டிவிட்டாய். அப்படி எண்ணாதே. அம்மையப்பனுக்கெல்லாம் கட்டுப்படாத நான் உன் தமிழ் புலமைக்காக சற்று நின்றேன். உன் பாட்டுக்கு நன்றி. வருகிறேன்.
முருகா, வடிவேலவா, வானவர் தலை வண்ணமயில் வாகனா,
ஔவையே, வருகிறேன்.
வேதப்பொருளே, சுவாமிநாதா.
பேனொடு தத்து மயிலேறிடும் சண்முகா சக்தி வடிவேல் வடிவேல் வேல் சக்தி வடிவேலொடு தத்து மயிலேறிடும் சண்முகா உனக்கு குறையுள்ளதோ. வடிவேலொடு தத்து மயிலேறிடும் சண்முகா உனக்கு குறையுள்ளதோ. சக்தி வடிவேலொடும் தத்து மயிலேறிடும் சண்முகா உனக்கு குறையும் உளதோ. முருகா உனக்கு குறையும் உளதோ. வடிவேலொடும் தத்து மயிலேறிடும் சண்முகா உனக்கு குறையும் உளதோ. சக்தி வடிவேலொடும் தத்து மயிலேறிடும் சண்முகா உனக்கு குறையும் உளதோ. முருகா உனக்கு குறையும் உளதோ. ஏன் இப்படி கோவணத்தொடும் தண்டு கொண்டு இங்குற்றோர் ஆண்டியானா முருகா, நீ ஏன் இப்படி கோவணத்தொடும் தண்டு கொண்டு இங்குற்றோர் ஆண்டியானாய்? எமது வினை படிபடவும் அல்லவோ வந்து நீ இப்படி இங்கு இருக்கலாம். என் ஆசான் அப்பன் அன்னையாம் என்னவும் எண்ணினேன் தருமையரு பழனி மலையில் சந்ததம் குடிகொண்ட சங்கரன் கும்பிடும் என் தண்டபாணி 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 தெய்வமே.
ஔவையே, நீ கூறும் சமாதானத்தை நான் எப்படி ஏற்றுக்கொள்ள முடியும்? அம்மையப்பனிடமிருந்து ஒரு பழத்தை பெற எனக்கு அருகதை இல்லையா? எனக்கு அந்த பழம் தரக்கூடாதா?
பழம் நீ...யப்பா ஞானப் பழம் நீ அப்பா, தமிழ் ஞான பழம் நீ அப்பா. பழம் நீ அப்பா, ஞான பழம் நீ அப்பா, தமிழ் ஞான பழம் நீ அப்பா. சபை தன்னில் திருச்சபை தன்னில் உருவாகி புலவோர்க்கு பொருள் கூறும் பழனியப்பா, ஞானப்பழம் நீயப்பா, தமிழ் ஞான பழம் நீயப்பா. கண்ணுண்டு கனலாய் வந்தாய், நெற்றி கண்ணுண்டு கனலாய் வந்தாய், ஆறு கமலத்தில் உருவாய் நின்றாய், ஆறு கமலத்தில் உருவாய் நின்றாய். கார்த்திகை பெண்பாலுண்டாய், திரு கார்த்திகை பெண்பாலுண்டாய். உலகன்னை அணைப்பாலே திருமேனி ஒரு சேர்ந்த தமிழ்ஞான பழம் நீ அப்பா. ஊருண்டு பேருண்டு உறவுண்டு சுகமுண்டு உற்றார் பெற்றாரும் உண்டு. ஊருண்டு பேருண்டு உறவுண்டு சுகமுண்டு உற்றார் பெற்றாரும் உண்டு. நீருண்ட மேகங்கள் நின்றாடும் கயிலையில் நீ வாழ இடமும் உண்டு. நீருண்ட மேகங்கள் நின்றாடும் கயிலையில் நீ வாழ இடமும் உண்டு. தாயுண்டு மனம் உண்டு, தாயுண்டு மனம் உண்டு, அன்புள்ள தந்தைக்கு தாழாத பாசம் உண்டு. உன் தத்துவம் தவறுது சொல்லவும் ஔவையில் தமிழுக்கு உரிமை உண்டு. ஆறுவது சினம் கூறுவது தமிழ் அறியாத சிறுவனானி. ஆறுவது சினம் கூறுவது தமிழ் அறியாத சிறுவனானி. மாறுவது மனம் சேருவது இனம் தெரியாத முருகனானி. மாறுவது மனம் சேருவது இனம் தெரியாத முருகனானி. ஏறுமையில் ஏறு ஈசனிடம் நாடு, எருமையில் ஏறு ஈசனிடம் நாடு, இன்முகம் காட்டவானி ஏற்றுக்கொள்வார் கூட்டிச் செல்வேன் என்னுடன் ஓடிவானே, என்னுடன் ஓடிவானே.